எப்பேற்பட்ட இருமல், சளி அல்லது மூக்கொழுகுதல், தொண்டை வலி, இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு மினிமம் 10 நிமிஷம் போதாது. இதை நீங்கள் குடிச்சு பாருங்கள். அடுத்தது இருமல், சளி, தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு. இதில் என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 கற்பூரவள்ளி இலை, அதாவது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 3 ஓமவல்லி இலையை எடுத்துக்கிறேன். இது வந்து நான் செய்யறது 2 பேர் குடிக்கலாம். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக துளசி சேர்த்துக்கலாம். துளசி சேர்த்துட்டு ஒரு 5 மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு நல்லா இடித்து இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது என்ன சேர்த்துக்கலான்னா கொஞ்சமாக டீ தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டீ தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நான் வந்து இப்போது ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இதை ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இதை என்ன பண்ணலான்னா நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா கொதிக்கும் போது நல்லா ஒரு வாசமாக நல்லா கமகமானு இருக்கும். இதை வந்து இது முக்கியமான ஒரு பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். இதில் என்ன பண்ணலான்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துக்கோங்க இனிப்புக்காக. இதெல்லாம் சேர்த்து குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட சளி, இருமல், வறட்டு இருமல் எதுவாக இருந்தாலும் உடனடி தீர்வு கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. முடிஞ்சால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோவில் நல்ல நல்ல மருத்துவ பயன்களை பார்க்கலாம். நன்றி.